அன்பு சகோதர சகோதரிகளே வணக்கம். முக்கியமாக சகோதரர்களே வணக்கம். என்னை மன்னிங்க முதல்ல தவறு இருந்தால். ஒரு விசேஷத்துக்கு ஒன்று போயிருந்தேன். ஒரு புருஷன் பொண்டாட்டி அங்கே கொஞ்சம் கூட்டமாக தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. பாவம் அந்த பொண்ணு பார்க்க ரொம்ப வெள்ளந்தியாக இருக்குது. அது எவ்வளோ மட்டம் தட்டி பேசுகிறாங்க. அது வேலை செய்கிறது அது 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 குற்றம் சொல்லி இறக்கி இறக்கி பேசுகிறாங்க. அங்கே உட்காந்துட்டு இருந்த அவளோட புருஷன் ஏன் அப்படி இது சொல்கிறீங்கன்னு கேட்கவே இல்லை. அவளை குறை சொல்கிறவங்க கிட்ட தான் அந்த ஆள் அதிகமாக பேசிகிட்டு இருக்காரு. நான் என்ன கேட்குறேன், நாங்கள்லாம் எங்களோட பெத்த அம்மா புருஷனை குறை சொன்னாலும் கூட நாங்கள் பேசவே மாட்டோம். நான்லாம் பேச மாட்டேன், பேசவே மாட்டோம். நாங்கள் அங்கே போகவே மாட்டோம். உங்களுக்கு என்ன சந்தோஷம் கிடைக்குது? எங்களை பொண்ணுங்களை குறை சொல்லிக்கிட்டே பேசுகிறவங்கக்கிட்ட பேசுகிறீங்களே, அதில் என்ன சந்தோஷம் கிடைக்குது சகோதரர்களே? தயவு செஞ்சு இந்த தவறு இருந்தால் என்னை மன்னிங்க. ஆனால் எனக்கு அது வலிச்சுது, அதனால தான் இதை பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறத நான் சொன்னேன். தவறு இருந்தால் மன்னிச்சிருங்க. கொஞ்சம் பாசமாக இருக்கிறாங்கன்னா அவங்க மேலே நீங்களும் பாசம் காட்டலாம்ல. அந்த பொண்ணு அவ்வளோ பாசம், அப்படியே கண்ணில் தண்ணி விட்டு எந்திரிச்சு தூரம் வந்து போயிடுச்சு. நானாக தான் நிகழ்ச்சியை பாரு அதை பாருன்னு வந்துட்டுருப்பேன். வணக்கம்.